ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பசங்களுக்கு எப்படி ஸ்கூட்டி சொல்லி தரணும் அப்படின்ற விஷயம் தான் சொல்லி தர போகிறேன். ஸோ முதல்ல வந்து ஹெல்மெட் போட சொல்லுங்கள். ஜீன்ஸ் பேண்ட் ஒரு பேண்ட் போட்டுக்கிட்டோம், ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டோம், அது ஃபார் சேஃப்டி. ஃபஸ்ட்டு வந்து வண்டியை வந்து ரெண்டு கையில் ஸ்டேரிங் பிடிச்சி இப்படி தள்ள வைங்க முதல்ல. ஃபஸ்ட்டு இது எவ்வளோ முடியுமோ அவங்க கான்ஃபிடன்ஸ் வர வரைக்கும் நீங்கள் இப்படி தள்ள சொல்லலாம். இப்படி தள்ளிட்டு போட்டோம். அப்புறம் என்ன பண்ணணும், தள்ளின பிறகு இப்படி கையை வச்சு தள்ள சொல்லிக் கொடுங்க. இப்போ இப்படி தள்ளிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, இப்படி இப்படி இந்த பக்கம் பிடிச்சி கொஞ்சம் right left reverse right left reverse, மறுபடியும் முடிஞ்சால் இப்படி கொஞ்சம் போயிட்டு இப்படி. அதாவது இந்த இந்த வண்டியை வந்து ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணுறது இப்படி பிடிச்சி இந்த பக்கம் பிடிச்சி திருப்பலுக்கு சொல்லி தரணும். அதாவது இந்த வண்டியோட வெயிட் வந்து நம்ம உடம்பு வந்து அந்த பவர் வந்து எடுத்துக்கும். இப்படி பிடிச்சின்னு தள்ளுறது ஒரு வகை, இது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வண்டி சாயிற மாதிரி இருக்கும். பட் இந்த பக்கம் இப்படி பிடிச்சி பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் டே. செகண்ட் டே வண்டியில் இப்படி உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு ரெண்டு காலில் இப்படி காலில் இப்படி தள்ளிட்டு இப்படி போகணும், பிரேக்கு. அதே மாதிரி ரெண்டு காலில் தள்ளிட்டு பிரேக். முடிஞ்சால் ரிவர்ஸ் கூட போக சொல்லுங்கள், இப்படி ரிவர்ஸ். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஷேக் பண்ணி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது செகண்ட் டே. மூணாவது, இப்படி தள்ளும் போதோ ஒரு லெக்கு ஒரு லெக்கு மேலே வச்சுட்டு ஒரு கால்லே தள்ள சொல்லுங்க இப்படி. அடுத்து இந்த காலை மேலே வச்சுட்டு இப்படி தள்ள சொல்லுங்க. இது ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்க. அதுக்கப்புறம் எப்படி பண்ணணும்னா இப்படி ஃபாஸ்டா இப்படி தள்ளி ரெண்டு கால் மேலே, இப்படி தள்ளி ரெண்டு கால் மேலே, இப்படி தள்ளி ரெண்டு கால் மேலே. இன்னும் முறை காட்டுறேன். ரெண்டு கால் இப்படி தள்ளி ஜஸ்ட் எவ்வளோ தொழு போகுது, இவங்க தள்ளுற ஃபோர்ஸில் இவங்களால எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்க முடியுதுன்னு பார்க்கணும். அடுத்த ஸ்டெப்பு, இப்படி ஒரு கால் ரைட்டில் வச்சுக்கின்னு இப்படி பண்ணி இப்படி லெஃப்ட்டு ஒரு கால் தான் யூஸ் பண்ணணும், இந்த கால் யூஸ் பண்ணவே கூடாது. இப்படி ஒரு கால்லையே இப்படி தள்ள வைங்க. இது முக்கியமான விஷயம். எல்லாரும் பண்ற மிஸ்டேக் என்னன்னா, லெஃப்ட்ல இப்படி தள்ளுறதுன்னு சொல்லிட்டு ரைட்ல வைப்பாங்க காலை. இப்படி தள்ளும்போது இப்படி வைப்பாங்க. இந்த பக்கம் வண்டி வந்து இப்படி சாயக்கூடாது, வண்டி வந்து இப்படி தான் சாயணும். இப்படி திரும்பும்போது இந்த பக்கம் சாயணும், அதுதான் பேலன்ஸ். சப்போஸ் ரைட்டு திருப்புதா இருந்தா லெஃப்ட் லெக் மேலே ரைட்ல இப்படி தள்ளணும்.
அதே மாதிரி ரிவர்ஸ் பண்ணும்போதும் ரைட்டில் இப்படி தள்ளிக்கணும். அடுத்து இந்த ஆக்சிலேட்டரை ஒரு நல்ல கயிறு போட்டு இந்த சைடு மிரரோட கட்டிடுங்க. எவ்வளோ டைட்டாக கட்டிடுங்க, இது வந்து நகரவே கூடாது. இப்போது வண்டி ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணால் அவங்க தெரியாமல் முருகனா கூட கார் வண்டி வண்டி ஓடக்கூடாது. தெரியாமல் தெரியாமல் திருப்பினா கூட வண்டி ஓடக்கூடாது. அந்தளவு டைட்டாக கட்டிடுங்க. இது கட்டின பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க, உட்காருவாங்க. ஒரு கான்ஃபிடன்ஸ்க்காக வண்டி ஓடின்னு தான் இருக்கும். இப்படி தெரியாமல் திரும்ப ஓடக்கூடாது. ஆனால் இன்ஜின் ஆன்லேயே அவங்க மெதுவாக இப்படி இப்படி மூவ் பண்ணணும். ஸோ இன்ஜின் ஓடுற ஒரு ஃபீல் அவங்க கம்ஃபர்ட்டாக கிடைக்கும். ஒருவேளை அவங்க கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இதை லைட்டாக இப்படி முறுக்கணும். லைட்டாக அது மாதிரி முறுக்க முடியல பாருங்க, இப்படி போவோம். பிரேக்கு பிரேக்கு இப்படி. இப்போ நல்லா ஓரளவுக்கு வந்துச்சுன்னா இந்த சப்போஸ் இந்த ஆக்சிலேட்டர் இன்க்ரீஸ் பண்ணனா இந்த நூலை லைட்டாக கொஞ்சம் இப்படி கீழே இழுத்தா போதும், எக்ஸ்ட்ரா வரும். தேவையில்லைன்னா இந்த நூலை நல்லா மேலே தூக்கிடலாம். ஆனால் இந்த நூல் நல்லா டைட்டாக கட்டுங்க. நம்ம நூல் கட்டி நம்பிக்கை நம்ம விட்டுட்டோம்னா சப்போஸ் வேகமாக வச்சுட்டோம்னா வண்டி வேகமாக ஓடிடும். அந்த நூல் நல்லா டைட்டு, நான் சிம்பிளாக சிம்பிளாக கட்டியிருக்கேன், ஃபுல் டைட்டாக கட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி லைட்டாக நகரும். இப்போ இப்படியே நகரும். இப்போ ஆக்சிலேட்டர் நான் ஃபுல்லாக கட்டிட்டேன். இவங்க திருப்புறாங்க, அளவா திருப்ப சொல்லுங்க. பின்னாடி நீங்க பிடிச்சிங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்படியே மூவ் பண்ணுவாங்க. ரெண்டு காலம் ரெண்டு காலம் பேலன்ஸ் பண்ணி போட்டோம். அப்புறம் என்ன பண்ணோம், ஒரு கால் மேலே வச்சு இப்படியே போட்டோம். அப்புறம் இந்த கால் மேலே வச்சு இப்படி போட்டோம். கொஞ்ச நேரம் ஆன பிறகு கொஞ்சம் ஆன பிறகு இப்படி ரெண்டு காலம் மேலே தூக்கணும். இப்படி இப்படி ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா வண்டி மூவ் பண்ண வச்சு ஃபர்ஸ்ட் ரைட் லெக் மேலே வச்சு அதுக்கப்புறம் லெஃப்ட் லெக் மேலே வைக்கணும். ஸோ என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ரைட் லெக் மேலே ஒரு மூணு ஸ்டெப்பு கால் வச்சுட்டு அப்புறமா கால் வைக்க ட்ரை பண்ணணும். இப்படி இப்படி ஆடுவாங்க, பிரேக் வச்சு நிற்கணும். ஃபர்ஸ்ட் ரைட் லெக் மேலே மூவ்மெண்ட்டு, இந்த கால் மேலே, அப்புறம் நிற்கணும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். இவங்க ஓரளவுக்கு பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சமாக ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். எந்த காரணத்தை கொண்டும் யூட்டர்ன் பண்ணும்போதோ அவங்க இன்ஜின் ஆஃப் வச்சு ஆஃப்ல தான் வைக்கணும். இன்ஜின் வந்து ஆன்ல வைக்கக்கூடாது. சப்போஸ் நான் மூவ் பண்ணுறேன்னா இப்படி யூட்டன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படி ஆக்சிடென்ட் கொடுத்துக்கினே அவங்க திருப்பக்கூடாது. ஏன்னா அது வந்து ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். ஸோ நல்லா கான்ஃபிடன்ஸ் வந்த பிறகு இவங்க வந்து யூட்டர்னு அந்த ரெண்டு கல் வச்சு எட்டு போகிறது எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். All the best, thank you.